பாய்.
மிஸ் பண்றியா பேபி? என்ன பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா ஜாலியா இருக்கியா?
நானே சோகத்துல இருக்கேன்.
சரி பாய். ஏ
பாய்.
உன்னோட பயணத்துக்கு தயாராயிட்டியா மம்மி? இப்போ எங்க போறீங்க? திருப்பூர்ல எங்க போறீங்க?
ஒரு நண்பர்கள் வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து வட்டெழுத்து கள ஆய்வு இடத்துக்கு போக போகிறோம்.
Okay, enjoy.
பண்ணி தான் இருக்குது.
அப்படியா? ஹாய், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். இப்போ பார்த்தீங்கன்னா மம்மி வந்து எங்க போகணும்னு ஆசைப்பட்டீங்க? திருப்பூர் வட்டெழுத்து.
வட்டெழுத்து திருப்பூர்
இந்த மாதிரி திருப்பூருக்கு போயிட்டு அங்கே வட்டெழுத்து கொடுவாயில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்டெழுத்து இது இருக்கு.
கொடுவாயில்
அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இம்போசிஷன் மாதிரி தினமும் ராத்திரி பார்க்கணும்னு சொல்லிட்டு தினமும் நிறைய பேசேஜ் பேசேஜ் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இங்கே போய் பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த எழுத்துக்கள்லாம் வடிவம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறாங்க.
எப்படி வடிவம்.
ஸோ அவங்களுக்காக இந்த ட்ரிப்பை போகிறோம். ஒரு நார்மலான லோக்கல் ட்ரெயினில் தான் பயணம் பண்ணுறோம். எங்கள் அக்காவை சென்ட் ஆஃப் பண்ணிட்டு இந்த ட்ரெயினில் தான் நாங்கள் கிளம்புறோம். ஓகே பாய், வாங்க அந்த போய் பார்த்துக்கலாம். வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
பாய், டாடா.
இந்த பயணம் எனக்கு உண்மையாகவே சுவாரஸ்யமாக இருந்தது. உங்களுக்கும் இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வட்ட எழுத்து, கிரந்த எழுத்து, தமிழி இந்த மாதிரி பழையங்காலத்து தமிழ் எழுத்துக்களை கல்வெட்டு மூலியமோ ஓலைச்சுவடி மூலியமோ நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் சொல்லி கொடுக்குற விதமாக அறக்கட்டளை மூலமா நாங்கள் திருப்பூருக்கு போகிறோம்.
நாங்கள் travel பண்ணது 8 ஹவர்ஸ். ஸோ அந்த 8 ஹவர்ஸில் இன் பிட்வீன் பசிக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுட்டு ட்ரெயின்லேயே ஆர்டர் பண்ணோம். ஆனால் ட்ரெயின் ஃபுட்ஸ் அவ்வளோவா நல்லா இல்லாதனால நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்விக்கி சர்ச் பண்ணோம். அதில் ஸ்விக்கியில் நல்லா ஆஃபரே காட்டிட்டு இருந்தான். ஸோ சேலம் ஜங்ஷனில் ஃபுட்டு நீங்கள் வாங்கணும், அந்த டைமில் உங்களுக்கு சாப்பாடு வேணும்னா நீங்கள் 2-3 ஸ்டேஷனுக்கு முன்னாடியே ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக ஆன் டைமுக்கு உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஃபுட்டு ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக வந்து ரீச் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பட் இருந்தாலும் பேஷன்ஸாக ஒரு பதில் சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்கக்கா, நீங்கள் சீட் நம்பர் மட்டும் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரி கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டாரு.
crazy pennae, Crazy CRAZY P.
Video எடுக்கிறத பார்த்துட்டு இந்த தம்பி, என்னக்கா சேனல் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாப்புல. ஆமாம், வீலாக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுட்டோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு நிஜமாவே 5 ஸ்டாரே கொடுத்துர்லாம். ஏன்னா ஃபுட்டு செம்ம டேஸ்ட்டு, அது பேக்கிங் பெஸ்ட்டு. நம்ம ட்ரெயினில் கம்ஃபர்டபுளாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியே அவங்க கரெக்டாக பேக் பண்ணி கொடுத்தாங்க.
இதுல பானிபூரி சாப்பிட்றதே ஒரு தனி சுகம் தான்.
சரி பானிபூரி ஆர்டர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டில் இருந்தது நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆனால் எப்படி வரும்னு ஒரு பயம் இருந்தது. சூப்பராக ஒரு பாட்டிலில் வந்து பானி தண்ணியும் ப்ளஸ் அந்த சாஸும் ஒன்று ஒன்று பேக்கெட்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ ஈஸியாக சாப்பிட முடிஞ்சுது நம்மளால் அங்கே.
சொல்லுமா.
Tirupur ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து
ம்.
5 ரூபா கொடுத்து
<laughs>
பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம்.
பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து
அங்கேருந்து முதலி பாளையத்துக்கு பஸ்ஸில் ஏறி ஃப்ரீ பஸ்,
ஃப்ரீ பஸ்ல போறோம். மகளிர் பேருந்துல போறதுனால சலுகைகள் ரொம்ப அதிகமாவே இருக்கு. டிராவல் பண்றது ரொம்ப ஈஸியாவே இருக்கு.
ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஸோ இங்க இருந்து நாங்க எங்க போறோம்னா,
எல்லா இடத்துக்கும் பஸ் இருக்குது.
ஆமா, திருவண்ணாமலை இருக்கு, உடுமலைப்பேட்டை இருக்கு, அப்புறம் பழனி இருக்கு.
பழனி
ஸோ இது கொஞ்சம் சென்டரா தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம என்னென்ன ஜேர்னியை ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லி பார்க்கலாம்.
ஹாய், வணக்கம். ஸோ எங்கள் பாப்பா வீட்டில் தான் இருந்தோம். ஸோ இங்கேருந்து வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போவோம். உலகளந்த பெருமாள் மாதிரி இது வந்து விண்ணளந்த பெருமாள் கோயில், இருக்கிறதுல பெரிய பெருமாள் அப்படின்றாங்க. ரொம்ப பழைய காலத்து கோயில் தான். அங்கே தான் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு அந்த தமிழ் என்னென்ன அவங்க வந்து கற்றுருக்காங்களோ அதெல்லாம் வந்து அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்க. ஸோ வாங்க அங்கே போய் பார்க்கலாம். பாய் சொல்லுங்கள். பாய். ஸோ நம்ம தெரிஞ்ச அண்ணா வீட்டில் இருந்து இப்போத்தே வைண்ட் அப் ஆகிட்டோம். ஸோ ரொம்ப சூப்பராக கவனிப்பு. எங்கேயும் வெளியே போய் ஏறாமல் நம்ம வீட்டில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ இந்த ஏரியாவே ப்ளசண்ட்டாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஏர்லி மார்னிங் எழுந்து ஒரு கோயிலுக்கு கிளம்புறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நான் எழுந்து கிளம்பிட்டேன் பாருங்கள். ஸோ வாங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு அம்மா என்ன பண்ணுறாங்க போய் பார்க்கலாம். Good morning. இதோ இவர் தான் திருப்பூர்கார். இவரை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த கோயிலை போய் பார்க்குறோம். இவங்க வீட்டில் தான் நைட்டு வந்து ஸ்டே பண்ணிட்டு இன்னைக்கு காலையில் வந்து விண்ணளந்த பெரிய பெருமாள் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன கோயில்லாம் சொன்னார் அண்ணா, அந்த கோயிலையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கோம். அப்புறம் சொல்லுங்கண்ணா இந்த திருப்பூரை பற்றி.
திருப்பூருக்கு நிறைய ஃபேமஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே டிஷர்ட்ஸ் நல்லா ஃபேமஸ்ஸு. அது போக வந்து டொமஸ்டிக்லேருந்து எக்ஸ்போர்ட் வரைக்கும் நல்லா பண்ணுவாங்க இந்த ஊரில்.
ஓ ஆ ஆ
பர் டேவோட ஆனம் பார்த்தீங்கன்னா 3000 crores இந்த ஊரோட பர் டேவோட ஆனம்.
பா ஓகே. கிளைமேட்டும் அந்த மாதிரி இருக்கு,
கிளைமேட் வெதர் கண்டிஷன்ஸ் எப்பயுமே ஒரே நார்மலாக தான் இருக்கும்.
நார்மலாக இருக்கு.
இங்கே மழைக்கு வந்து ரொம்ப ரேர் மழைங்கிறது. தண்ணி கொஞ்சம் கஷ்டம்தான் திருப்பூரை பொறுத்த வாட்டர் கொஞ்சம் கஷ்டம்.
கரெக்ட். ஓகே.
மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா வந்தாரே வாழ வைக்கும் ஊர்.
அதான் வந்து வாழ வச்சிட்டீங்க ஒரு நாள்.
தமிழ்நாட்டில் எல்லாரையுமே வாழ வைக்கிற ஒரே ஊர். ஸோ சிறு தொழிலேருந்து பெருந்தொழில் வரைக்கும் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு ஏரியா.
இருக்கு.
மற்றபடிக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, First வந்து போயிட்டு பார்த்துக்கலாம்.
Thank you, thank you.
ஓகே, வரேண்ணா.
அம்மா எங்கம்மா, எங்க கிளம்பிட்டீங்க?
நல்ல இனிய பயணத்தை தொடங்கியிருக்கோம்.
ஓகே.
வணக்கம். சென்னையிலேருந்து வந்தோம். வந்து நண்பர்கள் கிட்ட தங்கிட்டு அங்கேருந்து பழைய பேருந்து நிலையத்திலேருந்து கொடுவாய்க்கு விண்ணளந்த பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். அங்கே தான் கல்வெட்டுகளுடைய கள ஆய்வு நடக்குது. அங்கே ஐயாலாம் இருக்காங்க, போய் பார்க்கணும். நேரில் இது வரைக்கும் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணும். ஆன்லைனில் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ அதனால இங்கேருந்து போயின்னு இருக்கீங்க.
பெருமாளை பார்த்துட்டு அங்கே கல்வெட்டு ஆய்வுலையும் கலந்துக்கிட்டு இந்த பயணத்தை இனிமையாக முடிக்கிறதுக்கு பரவாயில்ல, பஸ்ஸு எல்லாமே ஃப்ரீயாக எல்லா ரூட்லேயும் கிடைக்கிது. எல்லாரும் இனிமையாக பழகுறாங்க திருப்பூர் மக்கள். நல்லா.